கருதா மறவா நெறிகான எனக்கு இருதாழ்வன சந்தர என்றிசைவாய். வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடன ஆளைக் குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமெய்தியவ பாளைக்குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரம வேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே.